ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். பார்வதி பரமேஸ்வரர் துணையோடும் நவ கிரகங்களின் நல்லாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த அருமையான காணொலியில நம்ம பார்க்க போறது சுக்கிர பகவானின் அற்புதமான பேச்சு. இந்த சுக்கிர பகவானின் பேச்சு இந்த தடவை ரொம்ப அற்புதம் தான். ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார், ரொம்ப அற்புதம். இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன். ஒரு வாழ்க்கை துணையை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷத்தை எல்லா ஜீவராசிகளுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கறது இந்த சுக்கிர பகவான் தான். அசுரகுரு, சுக்கராச்சாரியார்னு பேர். இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னி ராசியில நீச்சம். கன்னி ராசியில நீச்சம் அடைந்து, நீச்சம் அப்படின்னாலே பலம் இழக்கிறதுன்னு அர்த்தம். அஸ்தங்கம் வேற, நீச்சம் வேற. அஸ்தங்கம் மறையிறது, இது வந்து நீச்சம்னா பலம் இழக்கிறது. இந்த பலமிழந்த சுக்கிர பகவான் நிறைய பேருக்கு தனவரவுல ஒரு பெரிய தடையை கொடுத்தார். வருமானம்ங்கிறது வரல நிறைய பேருக்கு. ஏதோ வந்திருக்கு, போயிட்டுருக்கு. கடன் வாங்கிறது வேற, கடன் வாங்கி அந்த வருமானம் வர்றது வேற. ஆனால் நமக்கு சேர வேண்டியது வர வேண்டியது தான் வருமானம். அந்த வகையில் இந்த களத்திரக்காரகன், சந்தோஷக்காரகன் சுக்கிர பகவான் கன்னி ராசியில நீச்சமடைந்து சஞ்சாரம் பண்ணவர் இப்ப துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். பலமே இல்லாதவர் அடுத்த வீட்டுக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார்னா ரொம்ப விசேஷம். இதுல ரெண்டு குருமார்களுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க. அதாவது குரு அப்படின்னாலே தேவகுரு, அசுரகுரு. தேவகுரு வந்து பிரகஸ்பதி, நம்ம குரு வியாழ பகவான். அதே சமயம் அசுரகுரு சுக்கிராச்சாரியார், சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே கன்னி ராசியில நீச்சம் அடைந்தவர் அடுத்த ராசிக்கு வந்து உச்ச ஆட்சி அமைக்கிறார். அற்புதம். அதே குரு பகவான் பாருங்க, தேவகுரு எப்பவுமே பார்த்தீங்கன்னா தனுசுல வந்து ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சம் அடைஞ்சிடுறார், மகர ராசியில நீச்சம். ஸோ இதில் தான் நம்ம வேறுபாடு பார்த்துக்கணும். எப்படின்னா எல்லா விஷயத்துலையும் சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிர பகவான். என்னதான் சந்தோஷம் இருந்தாலும் இந்த காலத்துக்கு என்ன தேவை? மணி, துட்டு, டப்பு, நகதி, இந்த பணம் இருக்கணும். பணம் இல்லைன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த சந்தோஷமும் இல்லைங்கிற நிலைமையில இந்த பூலோகம் இருக்குது. அப்போ இந்த தனக்காரகன் யாரு? குரு பகவான். சந்தோஷக்காரகன் நீச்சமடைந்தவன் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். அதே சமயம் இந்த தனக்காரகன் ஒரு இடத்துல ஆட்சி அமைத்தவர், அதாவது தனுசு ராசியில ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது நீச்சமடைகிறார்.
அப்போ இந்த இதுலேருந்தே நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பணம் தான் பிரதானம், வாழ்க்கைக்கு பணம் மட்டுமே பிரதானம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இது ஒரு அடி. என்ன அப்படின்னா, பணம் நம்ம வாழ்க்கைக்கு தேவை. இந்த பணத்தை கண்டுபிடிச்சது நம்ம தான். என்ன, ஏன்னா இந்த இடத்துல பாருங்க, நிறைய வித்தியாசம் இருக்குது. பணம் அப்படிங்கும்போதே நம்ம இந்தியா இதில் பார்த்தீங்கன்னா ரூபாய், என்ன, அதே யூஎஸில் போனீங்கன்னா டாலர், என்ன, அதே இங்கிலாந்தில் போனீங்கன்னா பவுண்டு, இந்த மாதிரி மாறிண்டே இருக்குது. ஸோ இந்த பணம் நம்ம கண்டுபிடிச்சது, ஸோ வாழ்க்கைக்கு தேவையானது. என்ன, ஆனால் இதுதான் வாழ்க்கை அப்படிங்கிறது கிடையாது. வாழ்க்கையில் என்ன, எது இருந்தாலும் இல்லைனாலும் சந்தோஷம் வேணும். அந்த சந்தோஷத்துக்கு காரகம் நம்ம சுக்கிர பகவான். அப்போ இதுலேருந்தே வேறுபாடு பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு கிரகமும் நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கறது. குரு வந்து ஆட்சி அமைத்து, தனக்காரகன் ஆட்சி அமைத்தவர் அடுத்த ராசிக்கு போகும்போது நீச்சமடைகிறார், பலம் இழக்கிறார். அதே சமயம் சுக்கிர பகவான் ஒரு ராசியில நீச்சமடைந்தவர் அடுத்த ராசிக்கு வரும்போது ஆட்சி அமைக்கிறார். எப்பவுமே நீச்சம் அடைஞ்சவன் பலம் பெறுறது பெரிய விஷயம், பலம் இருக்கிறவன் பலம் இழக்கிறது அடுத்த விஷயம். ஆக சுக்கிர பகவான் இதுவரைக்கும் கன்னிராசியில இருந்து நீச்சமடைந்தவர் இப்பொழுது புது உத்வேகத்துடன் துலாம் ராசிக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். 2/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் துலாம் ராசியில ஆட்சி அமைத்து அற்புதமா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ரொம்ப அற்புதம். 2/11/2025 முதல் 6/11/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். அடுத்தபடியாக 7/11/2025 முதல் 17/11/2025 வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். அதுக்கப்புறம் 18/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்றார். இதுதான் சுக்கிர பகவானோட இந்த டிராவல் டைம். இந்த மூணு நட்சத்திரத்துலையும் அப்படியே டிராவல் பண்றார். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஆட்சி, துலாம் ராசியில் ஆட்சி. ஆக இந்த சுக்கிர பகவான் துலாம் ராசியில அமர்ந்து எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறாருங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களது மனப்பூர்வமான நன்றிகள். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை விட நிறைய பேர் நம்மளோட சேனலில் இருக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு நம்மளோட இதெல்லாம் கண்டென்ட்லாம் நீங்கள் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எங்களுக்கு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, எங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். இன்னும் நிறையா பண்ணணும், உங்களுக்கு நிறையா விஷயங்களை கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் எங்களுக்கு கிடைக்கும். அதனால் இதை நீங்கள் பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்துட்டு, ஏன்னா ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு விஷயம் இருக்கும் உங்களுக்கு, அது எந்த நேரத்தில் வரும் அப்படின்னு தெரியாது. அதனால் நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹிமகுந்த மினாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா?
எனது அன்பான துலாம் ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் எப்போவுமே உங்களுக்கு அற்புதம் தான். ஏன்னா ராசிநாதன். இந்த துலாம் ராசி அன்பர்கள் எப்போவுமே நீங்களும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அம்சம். அந்த வகையில் உங்களுக்கு ராசிநாதன் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதே சமயம் ரெண்டாவது ஆதிபத்தியம் என்ன தெரியுமா? அஷ்டமாதிபதி. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. என்ன எல்லாருமே நிறைய பேர் துலாம் ராசி அன்பர்கள் டயபெட்டிக் பேஷண்ட்டாக தான் இருப்பீங்க, சந்தோஷம். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் கரெக்டாக வச்சுக்கணும். அப்போ தான் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். அந்த ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட விரயஸ்தானத்தில் இருந்தார். விரயஸ்தானத்தில் நீச்சம், ஏகப்பட்ட பணம் வந்துட்டுருக்கு, உழைக்கிறீங்க, அந்த பணம் வந்துட்டுருக்கு. ஆனால் ஏகப்பட்ட செலவு அப்படியே போயிட்டுருக்கு, சேமிப்பு ஜீரோ. இந்த காலகட்டம் தான் போயிட்டுருக்கு. கரெக்டாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்துட்டே இருக்கு பணம், நிறைய வந்துட்டுருக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சேவிங்ஸ் பண்ணியிருக்கலாம்னு நினைப்பீங்க. ஆனால் எல்லாம் எப்படி எப்பயோ போய் அந்த பணம் செலவாயிருக்கு, விரயமாயிடுது. இவ்வளவுக்கும் பலம் இழந்து இருக்கார். நீச்சமடைந்த நிலையிலேயே உங்களை கவுத்து விட்டார். ஏன்னா ராசிநாதன் நீச்சம் அடையக்கூடாது. அப்போ மற்றவங்க நீச்சம் அடைந்தால் பரவாயில்லையா? கிடையாது. எந்த கிரகம் நீச்சம் அடைந்தாலும் நமக்கு எந்த இடத்துல இருந்து நீச்சம் அடைகிறாருன்னு தான் பார்க்கணும். அப்போ ராசிநாதன் அப்படிங்கும்போதே உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணியிருக்கீங்க. உங்களோட செலவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 1 1 1 1 1 தொட்டு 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 ஏகப்பட்ட செலவு, ஜீரோ பேலன்ஸ், இந்த மாதிரி தான் போயிருக்கு. இப்போ இந்த விரயஸ்தானம் அந்த இடத்துல நீச்சமடைந்த நிலையை விட்டு முழு பலத்துடன் எங்கே ஆட்சி அமைக்கிறார்? ஜென்மராசி. அருமை. ராசிநாதன் பலமிழந்த நிலையை உதறிவிட்டு முழு பலத்துடன் உங்க ராசியில வந்து உட்கார்ந்து ஆட்சி அமைக்கிறார். பெரிய பாக்கியம். இன்னும் தாயா உங்களோட அதிரடி ஆட்டமே ஆரம்பம். இது வரைக்கும் ஆடினீங்க, பணம் வந்தது, ஆனால் ஏகப்பட்ட செலவு, ஜீரோ பேலன்ஸ். ஆனால் இப்போ ஆடுற ஆட்டம் பார்த்தீங்கன்னா வெற்றிக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு ஆட்டமாக இருக்கும். அப்போ இந்த ஜென்மராசியில் வரக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கண்டிப்பாக கொடுப்பார். பெரிய மாற்றங்கள், உத்தியோகத்தில் ஏகப்பட்ட மாற்றங்களை கொடுப்பார், நிறைய முன்னேற்றத்தை கொடுப்பார். மாற்றம்னா அதான் முன்னேற்றம். நீங்கள் ஐயோ உத்தியோகம் போயிடுமா அப்படின்னு நினைக்காதீங்க. உத்தியோகத்தில் ஒரு மாற்றம்னா முன்னேற்றம். நீங்கள் எதிர்பார்க்க மாட்டீங்க. உங்களுக்கு திடீர்னு ஒரு கிஃப்ட் கொடுப்பார் மேலதிகாரிகள், இந்தாங்க இதை வச்சுக்கோங்க அப்படின்னு. நீங்கள் இந்த வேலையை முடிச்சு கொடுத்தீங்க, இந்தாங்க இந்த வேலையை வச்சுக்கோங்க, இந்த சம்பளத்தை வச்சுக்கோங்க, இதை வச்சுக்கோங்க, அதை வச்சுக்கோங்க, சந்தோஷம். ஆமே தொழில் வியாபாரம் லாபமே இல்லைன்னு நினச்சிட்டு இருப்பீங்க, லாபம் வரக்கூடிய ஒரு காலகட்டம், ரொம்ப அற்புதமான ஒரு முன்னேற்றம். கண்டிப்பாக பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு இருக்குங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒரு தெளிவு கிடைக்கும், ஒரு ஞானம் கிடைக்கும். பொழுதுபோக்கு அம்சங்கள்ல நாட்டம். இது வரைக்கும் ரொம்ப வேலை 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 வேலைன்னு வேலை பளுவிலேயே சிக்கி தவித்த உங்களுக்கு இப்பொழுது பொழுதுபோக்கு அம்சங்களில் நாட்டம் அதிகரிக்கும். பா ஒரு சினிமாக்காவது போயிட்டு வந்துடலாம்ப்பா, அதேமாரி எங்கே வெளியில் கிளம்பினா கூட அந்த கலை, அதாவது எப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, ரெண்டாவது அந்த ஒரு அந்த என்ன சொல்லுவாங்க, சென்டெல்லாம் அடிச்சுக்கிட்டு ஒரு கலகலகலன்னு அப்படி சந்தோஷமாக, அப்படி தன்னைத்தானே சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய ஒரு அமைப்பை இப்பொழுது நீங்கள் பெறுவீர்கள். அது பெரிய பாக்கியம். எப்பவுமே ஆத்ம திருப்தி வேற, திருப்தி வேற, ஆத்ம திருப்தி வேற. அந்த வகையில் உங்களுக்கு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், குடும்பத்தில் ஒரு உயர்வு இருக்கும், குடும்ப உறுப்பினர்கள்லாம் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பார். இது வரைக்கும் இந்த சண்டை சச்சரவுகள்லாம் ஓயும். ரொம்ப அற்புதமான ஒரு குடும்பம், ஆடாடா இதுவா இல்லவா குடும்பம் அப்படிங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் பேசுவாள். அந்த மாதிரி ஒரு பெரிய மாற்றம். 2/11/2025 முதல் 6/11/2025 வரைக்கும் 2, 7 கூடிய அதிபதி செவ்வாய் பகவானின் சித்திரை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் வரும்போது தனவரவு தாராளமாக வருங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதேமாரி வாழ்க்கை துணை வழி உறவினர்கள் அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதெல்லாம் பெரிய மாற்றங்கள். கூட்டாளிகள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. நண்பர்கள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் கொடுத்த வாக்குறுதிகள் அப்படிங்கும்போது அற்புதமாக நிறைவேற்றக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போடுறதுனால குடும்பத்தில் உங்களோட மதிப்பு மரியாதையும் கண்டிப்பாக அதிகரிக்கும். அடுத்தபடியாக 7/11/2025 முதல் 17/11/2025 வரைக்கும் ராகு பகவானின் சுவாதி நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றியை, ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷம், ஒரு பெரிய மாற்றங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்குங்க. அதேமாரி குடும்ப உறுப்பினர்களின் மூலமாக சில மன மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் ஏற்படும். குழந்தைகள் படிக்கலையே நினச்சிட்டு இருப்பீங்க, ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த குழந்தை பெறுவாங்க. அதனாலே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும் கண்டிப்பாக. ஒரு அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், மிக பிரம்மாண்டமான ஒரு சந்தோஷம் உங்களை தேடி வரும். இந்த நேரத்தில் விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏதாவது ஒரு முக்கியமான காரியங்களை திட்டமிட்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். அடுத்தபடியாக 18/11/2025 முதல் 25/11/2025 வரைக்கும் 3, 6 கூடிய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணும்போது உடன்பிறப்புகளின் வழியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலும், சந்தோஷம் இருக்கும். அதேமாதிரி உங்களோட முயற்சிகள் அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ வந்து நீங்கள் எதிர்பார்க்கிற காரியங்கள்லாம் தங்கு தடையில்லாமல் டக்கு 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 டக்குன்னு வெற்றி அடையும். இப்போ உடல் ஆரோக்கியமும் ரொம்ப நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தாங்க சட்டம். அந்த அளவுக்கு உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க மேலதிகாரிகள். தொழில் வியாபாரத்துலேயும் அப்படி தான், ரொம்ப அற்புதம். இந்த நேரத்தில் கடன் சுமை குறையிறதுக்கு ஒரு வாய்ப்பை இந்த சுக்கிர பகவான் கொடுக்க போகிறார். எங்கள் குருவோட விசாக நட்சத்திர காலில் உட்காந்துட்டு உங்களுக்கு சில வேலைகளை செய்ய போகிறார். கடன் சுமை குறையறதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பார். என்ன வாய்ப்பு? ஒரு வருமானத்தை கொடுப்பார். எப்படி வருமானம் வரும்? உழைக்கணும். உழைப்புக்கு உண்டான ஒரு ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக உடல் ஆரோக்கியம் ரொம்ப நல்லபடியாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பான ஒரு உடல் ஆரோக்கியம், நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சுக்கிர பகவான் வழிபாடு பண்ணணும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் அதே சமயம் அஷ்டமாதிபதி. கண்டிப்பாக சுக்கிர பகவானை வழிபாடு பண்ண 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 பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில் 6லேருந்து 7 நெய் தீபம் போடுங்க சுக்கிர பகவானுக்கு. 1. ரெண்டாவது மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணணும். எப்போவுமே துலாம் ராசி அன்பர்கள் மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ண பண்ண தான் சுக்கிர பகவானோட அனுகிரகம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அப்போ உங்களோட செல்வ நிலை உயரும். சாதாரணமாக இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு எடுக்கிற காரியங்கள் வெற்றி அடையணும் அப்படின்னாலே மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபாடு பண்ணணும். ஸோ இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணுறதுனாலேயே உங்கள் ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களது ஜென்ம ராசியில் ஆட்சி அமைத்து அதி அற்புதமான பலாபலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.